வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 17. நந்தகோபரே அனுமதி வேண்டும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் மூடறி தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ எம்பாவாய். வாயிற்காவலர் அனுமதிக்க கோபியர்கள் உள்ளே நுழைகிறார்கள். அங்கு நந்தகோபன் இருப்பிடம். அவனை எழுப்பி அடுத்து படித்திருந்த யசோதையை எழுப்பி ஆர்வ மிகுதியால் கண்ணனை எழுப்பி அவன் குறிப்பால் பலராமை எழுப்பும் அழகான பாடல் இது. ஆடையையும் நீரையும் உணவையும் வரையறையில்லாது தர்மம் செய்கின்ற எங்கள் தலைவராகிய நந்தகோபரே பள்ளி எழுந்தருள வேண்டும். பூங்கொம்பு போன்ற ஆயர் பெண்களில் கொழுந்து போன்ற தலைவியே, எங்கள் குலவிளக்கே, எங்கள் இறைவியே யசோதையம்மா எழுந்திருக்க வேண்டும். வாமன அவதாரத்தில் வாமலியிடம் தானம் பெற்று அளக்கத் தொடங்கி ஓரடியாய் பூமியை அளந்து மற்ற அடியால் ஆகாயத்தை ஊடறுத்து வளர்ந்து உலகங்களையெல்லாம் அளந்த தேவர் தலைவனே கண்ணா, உறக்கத்தை விடுத்து பள்ளி எழ வேண்டும். சிவந்த பொன்னாலான வீர கழல் அணிந்த திருவடிகளை உடைய பலராமனே, நீயும் உன் தம்பியான கண்ணனும் இனியும் உறங்காது எழுந்து எங்களுக்கு சேவை தர வேண்டும். அம்பரமே நந்தகோபாலா எழுந்திராய். வல்லவர்களை கொண்டு விண்ணியோர் பெருமான் திருப்பாதம் பணிய வேண்டும் என்பது முதல் முறை. வேதம் கற்றவர்களை போன்றவர்கள் 6 முதல் 15வது பாடல் வரை எழுப்பப்பட்ட கோபியர்கள் அடுத்து விண்ணோர், அதாவது விண்ணோர்களுக்கு சமமானவர்களான நந்தகோபன், யசோதை, பலராமன் ஆகியோர் எழுப்பப்பட்டு அவர்கள் நம்பெருமான் கண்ணனை அணுகுகிறார்கள். முதற்கட்டிலே பாதுகாப்பாக நந்தகோபன் இருக்கிறான். அவனை எழுப்புகிறார்கள். முன்பாடலில் நாயகன் என்கிறார்கள். மேலும் அவன் புகழ் பேசுகிறார்கள். தசரதன் பிள்ளை பிறக்க தவம் தானம் செய்தார். நந்தகோபன் பெற்ற பிள்ளை நன்றாக இருக்க தானம் செய்பவன். அம்பரம் அதாவது ஆடைகள், தண்ணீர், உணவு இவைகளே அள்ளி அள்ளி கொடுப்பவன். ஆடைகளும் உணவும் ஏராளம். இவற்றை அவன் கடமையாக நினைத்து செய்கிறான். தனக்கு ஒரு நல்ல கதி வேண்டி அல்ல. வேண்டுவோர்க்கு வேண்டுவதெல்லாம் தரும் நீ நாங்கள் வேண்டும் பொருளை தர வேண்டும். எங்களுக்கு 3 பொருள்கள் தர வேண்டும். எங்களுக்கு 3 பொருள்கள் தர வேண்டாம். கண்ணன் ஒரு பொருள், அதை தந்தால் போதும். அந்த ஒரு பொருளே எல்லா பொருளிலும் உயர்ந்தது. எங்களுக்கு உண்ணும் உணவும் பருகும் நீரும் அவனே. இங்கு அருமையான ஒரு நலம் வியாக்கியானத்தில் சொல்லப்படுகிறது. கண்ணன் வளர்ந்து பெரியவனாகி திரௌபதியின் துகில் உரித்து அட்சய பாத்திரம் அளித்தது கன்று மறித்து நீரூட்டியாக இவை எல்லாவற்றிற்கும் காரணம் இவனது தகப்பனார் அடியேற்றிய பழக்கம், முன்ஜென்ம பலன். எம்பெருமான் இறைவனுக்கும் தந்தையாக இருப்பவன். அதனால் நந்தகோபனை எம்பெருமான் என அழைக்கிறார்கள். கும்பனார்க்கெல்லாம் அறிவுராய். முறைப்படி யசோதையை எழுப்பி நந்தகோபனை எழுப்ப வேண்டும். இங்கு அதற்கு வாய்ப்பில்லை. முன்கட்டில் தான் நந்தன், இடைக்கட்டில் யசோதை, அடுத்து பலராமன், அதற்கடுத்து கண்ணன். இப்படி படுத்திருக்கிறார்கள். யசோதை குலக்கொழுந்து, பூங்கொம்பு போன்ற ஆயர் மகளிர்க்கெல்லாம் தலைவி, பெண்களின் வருத்தம் அறிந்தவள். அவள் கணவனையும் விடமாட்டாள், பிள்ளையையும் விடமாட்டாள், அவள் கட்டிலையும் விடமாட்டாள், தொட்டிலையும் விடமாட்டாள். கண்ணனின் தாய் எம்பெருமாட்டி நந்தகோபன் எழுந்தால்தான் காரியம் செய்ய இயலும். இவள் அறிவாற்றலே போதும், இவள் குறிப்பறிந்தே செயல்கள் நிகழும். இப்படி எழுந்த தந்தையும் தாயும் அனுமதி அளித்து விட்டார்கள். அடுத்து கண்ணன் இருக்கும் இடம் ஆர்வ மிகுதியால் பலராமன், நப்பின்னை இவர்களை எழுப்பிய பிறகு கண்ணனை எழுப்ப வேண்டும் என்பதை மறந்து நேரே அவனை எழுப்ப தொடங்குகிறார்கள். அம்பரம் உறங்காது எழுந்திராய். ஆண்டாளுக்கு வாமனாவதாரத்தில் ஈடுபாடு. கண்ணனை ஒத்த சிறு உருவம் வாமனுடையது. அவனது முதல் அடி பூவுலகை அளந்தது, இரண்டாவது அடி வானை அளந்தது. இங்கும் இரண்டாம் முறையாக வாமன அவதாரம் பேசும்போது வானளந்த திருவடியே பேசப்படுகிறது. அம்பரம் ஆகாயத்தையே துளைத்து சென்று ஓங்கிய திருவடி. உன் மிதியிற் புனல் உருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமுறு சீர் அவுணன் உள்ளத்து என் மதியும் கடந்து அந்த மீது போகி இரு விசும்பின் ஊடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையிடை புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்த நின்ற எந்தை மலர் புரையும் திருவடியை வணங்கினேனே என்று விளக்கி காட்டுகிறார் திருமங்கை மன்னன். தேவர்களுக்காக செய்த காரியம் அது. தேவராஜனை உறங்காது எழுந்திருக்க வேண்டும். உலகத்தில் உலகு அளந்தல் போன்று உடல் வருத்தும் செயல் எதுவும் எங்களுக்காக செய்ய வேண்டாம். எழுந்து வந்தால் போதும். நீ என்ன பெரியவர்களுக்கும் தேவர்களுக்கும் தான் காரியம் செய்வாயா? ஒன்றும் அறியாத ஆயர்களுக்கு ஏதும் செய்ய மாட்டாயா என்பது போல அமைந்த பாடல் அடிகள் இது. திருவிக்கிர அவதாரம் செய்தவர்தான் கண்ணனாக வந்திருக்கிறான் என்பதை இப்பெண்கள் அறிவார்கள். அவனை பள்ளி எழுப்ப பாடினார்கள். கண்ணன் குறிப்பால் உணர்த்தினானாம், என் மூத்த அண்ணன் கோபக்காரர், அவரை மறந்து விட்டீர்கள் என்று உடனே அண்ணன் பலராமனை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். கண்ணன் பிறக்கும் முன் பிறந்தவன், பொற்காலிட்டு பிறந்தவன், செம்பொற்கழலடி செல்வன். நீ உறங்காது விழித்தெழ வேண்டும். தம்பியை நீயும் சேர்ந்து வர வேண்டும். இப்போது நீ அண்ணனாக இருக்கலாம், ஆனால் நீ யார் என்பது எங்களுக்கு தெரியும். முன் அவதாரத்தில் லட்சுமணனாக பிறந்து ராமனை பிரியாது தொண்டு செய்தவன் அல்லவா? உறங்காது இருந்த உனக்கு எப்படி உறக்கம் வருகிறது? தம்பி லக்குமணனான உனது அனுமதி பெற்ற பின் தான் குகன், சுக்ரீவன், விபீஷணன் ஆகியோர் இறைவனை பற்றினார்கள். அதை அறிந்துதான் உன்னை எழுப்ப வந்திருக்கிறோம். உயிரை இறையிடம் சேர்க்கும் ஆச்சாரியர் போன்ற நீ உறங்கலாமா? மேலும் நீயோ அனந்தன், ஆதிசேஷன், ஆதிசேஷனின் அம்சம்தான் லக்குமணனும் பலராமனும் என்பது புராண கூற்று. அதாவது எம்பெருமானின் படுக்கையில் படுப்பவர் உறங்கலாம். படுக்கைக்கு உறக்கம் உண்டா? தம்பியும் நீயும் பள்ளி எழுந்து எங்கள் கண்கள் மகிழ வர வேண்டும் என்று கோபியர்கள் வேண்டுகிறார்கள். பக்தி பெருக்கில் திளைக்கும் ஆயர் மகளிர் கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.